Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா வந்ததற்கான காரணம் இன்றோடு உன் துணைக்கும் உனக்கும் இருக்கும் பிரிவினை அழித்துவிட வேண்டும் என்று நான் வந்துள்ளேன். என்ன காரணம் தெரியுமா? உனக்கு பின்னால் நிற்கும் அனைத்து பேரும் உனக்கு முன்னால் நிற்பவர்கள் கூடத்தான் நீ திரும்பிய பிறகு உன் வாழ்வை நினைத்து கரம் கொட்டி சிரித்து வருகிறார்கள். இந்த நிலை உனக்கு இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக அவர்களுக்கு முன்னால் உன் துணையின் கரங்களோடு ஒன்று சேர்ந்து நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் நான் முடிவெடுத்து இன்று உன் துணையோடு உன்னை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற முடிவோடு வந்துள்ளேன். நான் சொல்வதை எழுதி வைத்துக்கொள். இன்று மாலைக்குள் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை தேடி கட்டாயம் வருவார். இதை எவன் தடுத்தாலும் நிற்காது. இன்று உன்னை பார்த்து உன் கரங்களை கோர்த்து உன்னோடு ஒன்று சேர்க்க வைக்கத்தான் போகிறேன். எத்தனை தடைகள், எத்தனை பேர் என்ன செய்தாலும் இன்று அதை தடைப்பட்டு நிற்காது. உன் வாழ்க்கை போக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. உன் முகத்தில் புன்னகையை வரக்கூடாது என்று நினைத்தவர்களுக்கு இன்று முகத்தில் கரியை பூசிவிட்டு உன் துணையை உன்னோடு சேர்த்து வைத்து உன் புன்னகையை பார்த்து நான் மனம் குளிர வேண்டும் என்று இன்று முடிவெடுத்து விட்டேன். நாளுக்கு நாள் உன் கண்ணீர் அதிகமாகிக் கொண்டே போகிறது. நீ யாரின் மூலம் எதற்காக இத்தனை கண்ணீர் வடித்தாயோ அந்த கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டிற்கும் அவர்கள் எனக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். என் குழந்தையின் மனதை காயங்கள் படுத்தி, என் குழந்தையின் வாழ்க்கையை பறித்து, வாழ்க்கை துணையை பிரித்து தனிமரமாக நிற்கிறோம் என்ற எண்ணத்தை உனக்குள் கொடுத்த அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்தே தீர்வேன். வாழ்க்கை உன்னுடையது, நீ வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை வீணடித்தாயே, அந்த வீணடித்த வாழ்க்கையை சேர்த்து நீ வாழப்போகிறாய். நாட்களும் காலங்களும் உனக்காக கொட்டி கிடக்கிறது. வீணாக போய்விட்டதே என்று வருத்தப்படாதே. அனைத்து சந்தோஷங்களும் திரும்ப உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இனி உனக்கு நல்ல காலம்தான். தடுத்து விடுவார்களோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். யார் தடுத்தாலும் நிற்காமல் இந்த காரியத்தை நான் நடக்கச் செய்வேன். என் மீது இருக்கும் நம்பிக்கை உன் மனதில் உண்மையாக இருந்தால் கட்டாயம் இன்று மாலைக்குள் இது நடக்கும். நல்ல காலம் பிறந்துவிட்டது. எவர் தடுத்தாலும் நிற்காது என்ற தைரியத்தோடு காத்திரு. இன்று மாலை உன் துணையின் கரங்களை இறுக பிடித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இது சர்வ சத்தியமாக நடக்கப் போகிறது. காத்திரு, நல்லதுதான் நடக்க உள்ளது. Om Sairam. நன்றி, வணக்கம்.